வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. காலபுருஷனுக்கு ஐந்தாவது ராசி, ஸ்திர ராசி, நெருப்பு ராசி, ஒளி ராசி என்று அழைக்கப்படும் சித்தர் ராமதேவர் சித்தரின் அருளாசி பெற்றதுதான் சிம்ம ராசி. இந்த சிம்மராசியில் ஒரு விசேஷம் என்னவென்றால், இந்த ராசியில் பணபலம் பெற்றிருந்தால், இந்த ராசி சௌபாக்கிய யோகம் பெற்றிருந்தால் தானும் வாழ்ந்து மற்றோரை வாழ வைக்கும் சௌபாக்கிய யோகம் பெற்றதுதான் சிம்மராசி. மற்ற எந்த ராசிக்கு தனயோகம் பெற்றிருந்தாலும் அவர்கள் தானும் மட்டும் வாழ்ந்து தனக்காகவே வாழ்ந்து வாழக்கூடியவர்கள். சிம்மராசிக்கு ஒரு அதீத தனயோகம் கிடைத்தால் தானும் வாழ்ந்து மற்றவரையும் வாழ வைத்து சமூகத்தையும் வாழ வைத்து ஏன் உலகத்தையே வாழ வைக்கும் உன்னத அதியோகம் படைத்தவர்கள். ஏன் எனில் இவர்களின் ராசிநாதன் சூரியன். ஆயிரம் கைகள் மறைத்து நின்றாலும் ஆதவன் மறைவதில்லை, ஆணைகள் இட்டு யார் தடுத்தாலும் அலைகளுள் ஓய்வதில்லை என்று சொல்லும் அளவுக்கு ஆயிரம் கைகள் மறைத்தாலும் அலைகடல் உடையாத ஒளிக்கு சொந்தக்கார ஆத்மகாரன் சூரிய பகவான் சிவபெருமானின் அருளாசி பெற்றவர், ஆஞ்சநேய பெருமானின் பொருளாசியும் பெற்றவர். அப்படிப்பட்ட சிம்மத்து உயிர்த்த சிகரங்களுக்கு வாழ்க்கையில் சோதனைகள், வேதனைகள், பாடுகள், வெட்கங்கள், அவமானங்கள், நிந்தைகள் வந்தாலும் வெற்றி அவர்களுக்கு இறுதியில் கிடைக்கும். ஏனெனில் இது ஒளியின் ராசி அல்லவா? எவ்வளவுதான் மழை பெய்தாலும், எவ்வளவுதான் வெயில் அடித்தாலும், ஏன் எவ்வளவுதான் தடைகள் வந்தாலும் ஒளியின் நாயகன் சூரியனை எவராலும் தடுக்க முடியாது. சிவத்திற்கு மிஞ்சிய தவமும் இல்லை, என் அப்பன் சிவபெருமானுக்கு மிஞ்சிய தெய்வமும் இல்லை. நெருப்புக்கு மிஞ்சிய எந்தவித இது உலகத்தில் சக்தியும் இல்லை. அப்படிப்பட்ட சக்தியின் நெருப்பு அங்காரமாக உள்ள என் அப்பன் திருவண்ணாமலையாரின் அருளாசிப்பட்ட சிம்மராசி உய்த்த சிகரங்களே, உங்களுக்கு கோடான கோடி வணக்கங்கள். உங்கள் ராசியில் பிறந்து மகம் ஒன்றாம் மகம், இரண்டாம் மகம், மூன்றாம் மகம், நான்காம் மகம் நட்சத்திர அவதாரம் செய்தவர்களாக இருந்தாலும் சரி, பூரம் ஒன்றாம் மகம், இரண்டாம் மகம், மூன்றாம் மகம், நான்காம் மகம் நட்சத்திர அவதாரம் செய்தவர்களாக இருந்தாலும் சரி, உத்திரம் ஒன்றாம் மகம் நட்சத்திரத்தில் அவதாரம் செய்தவர்களாக இருந்தாலும் சரி, பிரியமானவர்களே, உங்கள் ராசிக்கு மூன்று கூடிய முயற்சி ஸ்தானாதிபதி சுக்கிர பகவான். இந்த சுக்கிர பகவானின் நட்சத்திரமான பூரம் பூராடம் பரணி நட்சத்திரத்தில் உங்கள் மூன்று கூடிய சுக்கிரன் ஏறி இருந்தாலும் அல்லது இந்த மூன்று கூடிய நட்சத்திர அதிபதிகள் குருபகவான் சாரம் பெற்றிருந்தாலும் அல்லது இந்த மூன்று கூடிய சாரத்தை குரு பகவான் பெற்றிருந்தாலும் அதியோகமே. இப்படிப்பட்ட அமைப்பை பெற்றவர்களுக்குத்தான் அதியோக தங்க அமைப்பில் ஆளக்கூடிய ராஜயோகம் கிடைக்கின்றது. பொதுவாகவே இந்த சிம்ம ராசியோடு மூன்று கூடிய முயற்சி ஸ்தானாதிபதி சுக்கிரனும் இணைந்து அவற்றை பெரும் தனக்காரன் குரு பகவான் யோகாதிபதி என்று சொல்லக்கூடிய குரு பகவானும் எட்டு கூடிய பணபரஸ்தானத்துக்கும் ராஜயோகத்தும் மறைபொருள் இல்பொருள் வருமானத்துக்கும் புதைபொருள் தங்க ஆபரண யோகத்துக்கும் பனிரெண்டாம் இடம் என்று சொல்லிய விரயத்துக்கு மிகவும் சுகபோகத்தை தரக்கூடிய சௌபாக்கிய ஸ்தானமாக நீர்வழி வருமானத்தை வரக்கூடிய அந்த குரு பகவான் அவருடைய பார்வையை இந்த சிம்மராசியையும் அந்த சுக்கிரபகவானை பார்க்கும் அமைப்பு ஒரு ஜாதகருக்கு ஏற்பட்டார். இந்த ஜாதகர் பூமியில் அதிக அளவுக்கு அதிகமான கிலோ கணக்கில் தங்காபரண யோகத்தை பெற்றவராய் இருப்பார். ஏன் நகைக்கடை வைத்து நடத்தும் அளவுக்கு ராஜயோகம் பெற்றவராக இருப்பார். ஏன் தங்கத்தட்டில் சாப்பிடும் ராஜயோகம் பெற்றவராக இருப்பார். ஏன் தங்க பாத்திரங்களையும் தங்க பொருள்களையும் உபயோகப்படுத்தும் தங்க பேனாவை எழுதும் ஆசீர்வாதம் பெற்றவராக இருப்பார். ஏன் இது இவர்கள் செய்த பூர்வ புண்ணியம் பலன் என்றே சொல்ல வேண்டும். பொதுவாகவே சிம்மராசிக்கு ஐந்து கூடிய யோகாதிபதி என்று அழைக்கப்படுவர் பெருந்தனக்காரன் குரு பகவான் பொன்னன். இவர் அவருடைய யோகம் என் பாக்கியம் என்று சொல்லக்கூடிய மேச ராசியில் உட்கார்ந்தார். அவருடைய ஐந்தாவது பார்வையை சிம்மத்தில் உள்ள சூரியனையும் சந்திரனையும் மூன்று கூடிய சுக்கிரனும் அங்கு ஏறியிருந்தார். சூரியன் சந்திரன் சுக்கிரன் என்று சொல்லக்கூடிய அந்த மூன்று கூடிய முயற்சி ஸ்தானாதிபதி சுக்கிரனையும் சூரியன் சந்திரனையும் இந்த குருபகவான் ஐந்தாவது பார்வையாக பார்க்கும் பொழுது தன்னோட அதீத முயற்சியினால் இந்த சாதக மகாசக்தி யோகம் பெற்று பூமியில் பொன்னாபரண யோகத்தை எடுத்தே தீருவார். இன்னும் ஒரு சிறப்பு அம்சம் என்னவென்றால், சிம்மராசிக்கு பன்னிரெண்டாம் இடம் சந்திரன். அந்த பன்னிரெண்டு கூடியவர் பன்னெண்டாம் வீட்டில் சனி பகவானும் உட்கார்ந்திருந்தார். அதாவது சிம்மராசிக்கு ஆறு கூடிய பன்னிரெண்டில் மறைந்து அவருக்கு ஐந்தாம் வீட்டில், அதாவது விருச்சிகத்தில் ராகும் அமைந்தார். புதைபொருள் வருமானத்தை பொன்னாபரணத்தை பூமியில் கட்டி கட்டியாக அள்ளி எடுக்கும் மிகவும் ராஜயோகம் பெற்றவராயிருப்பார். பிரியமான சகோதர சகோதரி, இப்படி ஒரு அமைப்பை பெற்றவர்களுக்கு இவர்கள் பூர்வ புண்ணியம் உச்சம் பெற்றிருப்பது மிகவும் விசேஷம். இப்படிப்பட்டவர்கள் பொதுவாகவே இப்படிப்பட்ட அமைப்பை பெற்றவர்கள் வெள்ளிக்கிழமை தோறும் எவருக்கும் தங்கள் கைகளால் ஒரு ரூபாய் கூட நாணயம் கொடுக்கலாகாது. ஏனெனில் லட்சுமி தேவி இவர்கள் கரங்களை விட்டு ஓடோடி விடுவாள். இவர்கள் அன்றுள்ள ஐஸ்வர்யத்தை இவர்கள் பதுக்கி வைத்துக் கொண்டிருக்க வேண்டும். இவர்கள் வெள்ளிக்கிழமை இந்த இப்படிப்பட்ட அமைப்பை பெற்றவர்கள் தலையில் எண்ணெய் தேய்க்கலாகாது. பணம் இவர்களை விட்டு விலகிவிடும். இப்படிப்பட்ட வழியை பயன்படுத்தும் பொழுது இவர்களுக்கு பொன்னாபரண யோகம் பூமியில் கிடைத்து மிகவும் மண்ணாபரண யோகம் கொடுத்து பொன்னால் ஜொலிக்கக்கூடிய மன்னனாய், என்னாலும் ஜொலிக்கக்கூடிய அண்ணனாய், உலகே போற போட்டும் திண்ணனாய் வருவது உண்மை. இதை எவராலும் மறுக்கவும் மறக்கவும் முடியாது. இப்படிப்பட்ட அமைப்பை பெற்றிருக்கின்ற ஜாதகருக்கு பல நூறு ஜாதகங்களை ஆராய்ந்து பார்த்தா சில ஜாதகம் மட்டுமே இப்படிப்பட்ட அமைப்பை பெறும். அப்படிப்பட்ட ஜாதகங்கள் பூர்வ புண்ணியம் பெற்ற மகாலட்சுமி தேவியின் அருளாசியும் குபேர பெருமானின் குருவருள் பெற்றவர்களால் மட்டுமே இப்படி பொன்னாபரண யோகத்தை பூமியில் அனுபவிக்க முடியும் என்பது உண்மை, உண்மை, உண்மை.